வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நீண்ட நாள் கோரிக்கை தற்காலிகமாக நிறைவேறி இருக்கிறது அப்படிங்கிறது தான். ஏற்கனவே ஒரு சிறப்பு ரயிலானது இயக்கப்பட்டது ஒரே ஒரு வாரத்துக்கு மட்டும், சென்னையில் இருந்து கிளம்பி கோயம்புத்தூர் வரைக்கும். ஆனால் அது ரூட்டு வந்து விழுப்புரம், விழுப்புரத்திலிருந்து கடலூர், மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர் வழியாக திருச்சி வந்து திருச்சியிலிருந்து திண்டுக்கல், பழனி வழியாக கோயம்புத்தூருக்கு செல்லும்படி இருந்தது. நிறைய மக்களுக்கு பயனுள்ள ரயிலாகவும் இருந்தது. சுற்றி போகிற ட்ரெயினாக இருந்தாலும் கூட அதிகப்படியான மக்கள் அந்த ரயிலை பயணித்தார்கள், ரயில் பயணித்தார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. அது நிரந்தரமாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் இருந்தது. இப்போது ரயில்வே ஆனது பண்டிகை காலத்தை முன்னிட்டு சிறப்பு ரயிலாக மீண்டும் அந்த ரயிலை இயக்குறாங்க. 8 வாரங்களுக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே வருகிற 11ஆம் தேதியில இருந்து தொடர்ந்து 8 வாரங்களுக்கு தாம்பரத்திலிருந்து ட்ரெயின் நம்பர் 06184 அப்படிங்கிற நம்பரில் ஈவினிங் 6 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், திருப்பாதிரை புலியூர், பன்ருட்டிலையும் இந்த ட்ரெயினானது நின்று செல்கிறது. சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை வழியாக கோயம்புத்தூருக்கு மறுநாள் காலையில் 8:10 மணிக்கு போகுது. வெள்ளிக்கிழமை கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது சனிக்கிழமை காலையில் 8:10க்கு போகுது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, சனிக்கிழமை போகிற ட்ரெயின் சனிக்கிழமையே திரும்புறது கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை நைட்டு 11:45க்கு தான் கிளம்புகிறது. முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக பயணித்து மறுநாள் நண்பகல் 12:30 மணிக்கு தாம்பரத்தை சென்றடைகிறது. இந்த ரயிலில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, பழனியில் இருந்து திருச்சி கனெக்டிங் அப்படிங்கிறது இது வரைக்கும் நம்ம மாறி போக வேண்டிய நிலை அப்படிங்கிறது இருந்தது. 8 வாரங்களுக்கு டைரக்ட் ட்ரெயினாக இந்த ரயிலானது இயங்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கும்பகோணம் பகுதியில் இருந்து நிறைய பேர், அது மட்டும் கும்பகோணம் பகுதியில் இருந்து மட்டும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லிட முடியாது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளையும் கனெக்ட் பண்ணுறதுனால நிறைய மக்கள் பழனிக்கு பக்தர்களாக செல்வதற்கு ரொம்பவும் வசதியாக இருக்கக்கூடிய ஒரு ரயிலாக இந்த ரயிலானது இருக்கிறது. அதே மாதிரி வந்துட்டு ரிட்டன் நம்ம எங்கேயும் தங்க வேண்டியதில்லை, நைட்டே இந்த ட்ரெயினை பிடிச்சி நம்ம கிளம்பக்கூடிய ஒரு நிலை. இப்போது ஆஃபீஸெல்லாம் சனி ஞாயிறு லீவ் விடுறாங்க. வெள்ளிக்கிழமை நம்ம ஊருக்கு கிளம்பணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த ட்ரெயினை பிடிச்சி நம்ம ஊருக்கு வந்துடலாம். அதே நேரத்தில் ரிட்டன் டைரக்ஷனில் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு சாவகாசமாக 11:45க்கு தான் கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புது அப்படிங்கிறதுனால பழனி, பொள்ளாச்சி இந்த பகுதி மக்களுக்கு ரொம்பவும் பயனுள்ள ரயிலாக இருக்கிறது. பழனி பொள்ளாச்சிக்கு மட்டும் கிடையாது, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை இந்த பகுதியிலிருந்து பழனி வர்றதற்கும் ஒரு ரயிலாக இருக்கிறது. இந்த ரயில் நிரந்தரமாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் பல்வேறு பகுதி மக்களினுடைய கோரிக்கையாக இந்நாள் வரைக்கும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. ரிட்டன் செல்லும்போது இந்த ட்ரெயின் நம்பர் 06185. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.